Hi friends, welcome to our channel Kalam's Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 10th Tamil வந்து டெஸ்ட் போயிட்டுருக்கு. நம்மளோட டெலிகிராம் சேனலில் விருப்பப்படுறவங்க டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இந்த இது வீடியோவில் வந்து 10th third இயலுக்கான டெஸ்ட் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? 10th third இயலுக்கான டெஸ்ட் ஆல்ரெடி 2 இயலுக்கான டெஸ்ட் அப்லோட் பண்ணிட்டோம். டெஸ்ட் அட்டன் பண்ணாதவங்க அட்டன் பண்ணி பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். வேலோடு நின்றான் இடு என்றது போலும் கோலோடு நின்றான் இரவு பயின்று வந்துள்ள அணி எது? வேலோடு நின்றான் இடு என்றது போலும் கோலோடு நின்றான் இரவு. இதில் எந்த அணியானது பயின்று வந்துள்ளதுன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் உவமை அணி. உவமை அணியானது இடம்பெற்றுள்ளது. இது எப்படின்றத பார்த்துடலாம். ஓகே பாருங்க, வேலோடு நின்றான் இடு என்றது போலும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. போலும் அப்படின்றத வச்சே நம்ம கெஸ் பண்ண முடியும். இல்லை கொஞ்சம் இன்னும் எக்ஸ்ப்ளனேஷன் வேணும் அப்படின்னா நான் வந்து சொல்கிறத நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா டக்குன்னு அங்கே போனோன்னே நம்மளுக்கு போலுன்ற அந்த வேர்டே வந்து கிளிக் ஆகாது. ஓகேங்களா? ஸோ வந்து இதையும் பார்த்து வச்சுக்கோங்க. எது யூஸ் ஆகுதோ அங்கே போய் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? பார்க்கலாம். வேலோடு நின்றான் இடு என்றது போலும் அப்படின்னா வேல் அப்படின்றது வந்து ஒரு கூர்மையான ஆயுதம். ஓகேங்களா? ஸோ அந்த ஆயுதத்தை வைத்து நின்றான் இடு அப்படின்னா அந்த ஆயுதத்தை வச்சுட்டு இரவு நேரத்தில் இடு அப்படின்னா தா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, வழிப்பறியெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா? அது போல கோலோடு நின்றான் இரவு அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ கோல் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, கோல்ன்றது வந்து இப்போ செங்கோல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, செங்கோல்ன்றது யார் வச்சிருப்பா? அரசர்கள் வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? வெண்கொற்ற குடை, செங்கோல் இதெல்லாம் அவங்களுக்கானது. அப்போ கோலோடு நின்றான் அப்படின்னா வந்து அந்த செங்கோலை வைத்து அது வந்து எப்படி இருக்குமா, அதாவது வந்து வேலோடு நின்று அந்த இது வந்து வாங்குறது, அந்த இது வந்து எதுக்கு ஒப்பா சொல்கிறாங்க அப்படின்னா கோலோடு நின்றான் அப்படின்னா அரசன் வந்து வரி வந்து கட்டாயப்படுத்தி வாங்குறது அப்படின்றது அந்த வேலோட நின்று வந்து வழிப்பறி பண்ணுறான்ல அவனுக்கு ஈக்குவல். ஸோ வந்து மக்களாக விருப்பப்பட்டு தான் வரி கொடுக்கணும், இவனாக கொடுக்கக்கூடாது. அப்படி வாங்கினா இவன் வந்து கஷ்டப்பட்டு வந்து மக்களை கஷ்டப்படுத்தி வாங்குறான் அப்படின்னா அது வந்து வேலோடு நிற்கக்கூடிய வழிப்பறி பண்ணுறவங்களுக்கு ஈக்குவல் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, ரெண்டையும் கம்பேர் பண்ணி போலும் அப்படின்ற அந்த வார்த்தையில சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதனால தான் இதில் ஓமை அணியானது இடம்பெற்றுள்ளது. அடுத்து இரண்டாவது கேள்வி, சிறுவர் நாடோடி கதைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத்தகத்துடைய ஆசிரியர் யார்? சிறுவர் நாடோடி கதைகள் என்னும் புத்தகத்துடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா கி. ராஜநாராயணன் அவர்கள். ஓகேங்களா? நாடோடி கதைகள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதை வச்சு ஞாபகம் வச்சுக்க முடியும். ஏன்னா சின்ன சின்ன க்ளூ மட்டும் தெரிஞ்சதை சொல்கிறேன். ஓகேங்களா? உங்களுக்கு தேவைப்பட்டால் எடுத்துக்கோங்க. நாடோடி கதைகள் அப்படின்னா நாடோடினா என்னது, வீடு இல்லாமல். ஓகேங்களா? அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய பிழைப்புகளை தேடி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நாடோடிகளாக வந்து அங்கும் இங்கும் அலைந்து திரிவார்கள். ஓகேங்களா? அப்படி இருக்கவங்களுக்கு நாடோடிகளுக்கு தான் யார் ஹெல்ப் பண்ணணும், ராஜாக்கள் வந்து ஹெல்ப் பண்ணி அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அமைவிடத்தை ஏற்படுத்தி தரணும் அப்படின்ற மாதிரி ராஜாக்கள் நாடோடி அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? கெஸ் பண்ணிடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க.
தேர்ட் கேள்வி, கிளாசிக்கல் லிட்ரேச்சர் என்னும் சொல்லின் கலைச்சொல் என்ன? கிளாசிக்கல் லிட்ரேச்சர் என்னும் சொல்லின் கலைச்சொல் என்ன? ஆன்சர் பார்க்கலாமா? ஆன்சர் செவ்வியல் இலக்கியம். ஓகேங்களா? செவ்வியல் இலக்கியம் அப்படின்னு சொல்கிறத விட சரியானது பார்த்தோம் அப்படின்னா செவ்விலக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? செவ்விலக்கியம். ஓகேங்களா? கிளாசிக்கல் லிட்ரேச்சர் அப்படின்னா செவ்விலக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதே வந்து எபிக் லிட்ரேச்சர் அப்படின்னா காப்பிய இலக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. டிவோஷனல் லிட்ரேச்சர் அப்படின்னா பக்தி இலக்கியம்னு சொல்லுவாங்க. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். கத்துங்கடல் சூழ் நாகை கத்தான் சன் சத்திரத்தில் அத்தமிக்கும் போது அரிசி வரும். குத்தி உலையில் இட ஊர் அடங்கும். ஓர் அகப்பை அன்னம் இலையில் இட வெள்ளி எழும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு பாடல் வந்து ஒரு அற்புதமான பாடல்னே சொல்லலாம் இதை. ஓகேங்களா? ஸோ வந்து இதை வந்து யார் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் காளமேக புலவர் அவர்கள். ஓகேங்களா? இந்த இடத்துல உங்களுக்கான கேள்வி, காளமேக புலவர் என்பவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து இதோடைய பொருள் என்னன்றதையும் பார்த்துலாம், எப்படி ஞாபகம் வச்சுக்கணுன்றதையும் பார்த்துலாம். ஓகேங்களா? கத்துக்கடல் சூழ்நாகை காத்தான் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கத்துக்கடல் அப்படின்னா கடல் அப்படின்னா கத்தும் கடல், அதாவது வந்து சவுண்டு போடக்கூடிய ஒரு கடல். சூழ் நாகை காத்தான் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, சூழ் நாகை அப்படின்னா நாகப்பட்டினம். ஓகேங்களா? அப்படி கத்தும் கடல் வந்து சூழ்ந்து, சூழ்னா சூழ்ந்து இருக்கக்கூடிய நாகை அப்படின்னா நாகைனா நாகப்பட்டினம். ஓகேங்களா? ஸோ நாகப்பட்டினத்தில் காத்தான் அப்படின்னா வந்து சத்திரம். ஓகேங்களா? அந்த சத்திரத்தோட பெயர் தான் காத்தான். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கக்கூடிய சத்திரத்தில் அத்தமிக்கும் போது அப்படின்னா அந்த மாலை நேரம் வரும்போது அரிசி வரும். ஓகேங்களா? அரிசியை கொண்டு வந்து கொடுப்பாங்களாம். அதை என்ன பண்ணுவாங்களாம், உலையில போடுவாங்களாம். உலையில போட்டு வந்து சமைச்சு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருப்பாங்களாம். அப்படி உலையில போட்டோன்னே ஊர் வந்து என்ன பண்ணிடுமா, அடங்கிருமா, நமக்கு சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் அடங்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு ஓர் அகப்பை அன்னம் இலையில் இட வெள்ளி எழும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னா, ஓர் அகப்பை அப்படின்னா அந்த கரண்டி. ஓகேங்களா? ஒரு கரண்டி அன்னத்தை எடுத்து, ஒரு கரண்டி அன்னம் அப்படின்னா வந்து ஒரு கரண்டி சாப்பாடு போடும்போது, ஓகேங்களா, எதில் இலையில போடும்போது வெள்ளி எழும் அப்படின்னா எந்த இடத்துல என்ன சொல்லியிருப்பாங்க, சூரியனே வந்துருமா. ஓகேங்களா? அப்படி சூரியன் வந்து சாயந்தர நேரத்தில் வந்து அந்த சத்திரத்தில் வந்து என்ன பண்ணுவாங்களாம், இந்த மாதிரி அரிசியை போட்டு உலையில இடும்போது வெள்ளி எழும் அப்படின்னா காலையில் இருக்கக்கூடிய அந்த சூரியனே வந்துரும்னு சொல்லி, அது இல்லாமல் இன்னொன்று என்ன இடத்துல இந்த இடத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த இலையில் இட்டக்கூடிய அந்த சாப்பாடானது பார்க்கும்போது எப்படி இருக்குமா, அப்படி வெள்ளி மின்னுவது போல இருக்கும். அந்த அளவுக்கான அந்த சாப்பாடு பார்க்கறதுக்கே ரசிக்கிற தன்மையோட இருக்கும்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, காளமேக புலவர் அவர்கள் ஒரு அற்புதமான பாடலை கொடுத்துருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். பழமொழி நிறைவு செய்க. உப்பிலா பண்டம் டேஸ். போன டைம் கூட நீங்கள் எக்ஸாம் எழுதியிருந்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? அந்த எக்ஸாமில் என்ன பண்ணியிருந்தாங்க, ஒரு பழமொழியை வந்து முடிக்க சொல்லி கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? அந்த பழமொழியோட எண்டிங் வார்த்தையை வந்து இங்கே கேட்டிருக்கோம். ஆனால் வந்து அங்கே மிடில் வார்த்தையை கேட்டிருந்தாங்க. ஓகே, இதுக்குரிய ஆன்சர் பார்த்துலாம். உப்பிலா பண்டம் டேஸ். ஆன்சர் பார்க்கலாம். குப்பையிலே. இது வந்து பொதுவாக வந்து நிறைய வீடுகள்லேயே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. உப்பிலா பண்டம் குப்பையிலே. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள்.
தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? நெக்ஸ்ட் கொஷின், தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் 9 வகைப்படும். தொகை நிலை தொடர் எத்தனை வகைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் கொஷின், கி ராஜநாராயணனின் எந்த நூல் சாகித்ய அகாதமி விருது பெற்றது? கி ராஜநாராயணன். இப்போ தான் வந்து ராஜநாராயணன் சம்மந்தமாக ஒரு இது பார்த்தோம். என்னது ராஜா அப்படின்னா நாடோடி. ஸோ சிறுவர் நாடோடி கதைகள். ஓகேங்களா? அப்போ பார்க்கும்போது அந்த க்ளூ வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ் இல்லாத மாதிரி தெரியும். ஆனால் இந்த மாதிரி பெயர்களை வந்து பார்க்கும்போது அதை ரீகால் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யூஸாக இருக்கும். ஓகேங்களா? எந்த நூல்னு பார்த்துடலாமா? எந்த நூல் வந்து சாகித்ய அகாதமி விருது வாங்கினது அப்படின்னா கோபல்லபுரத்து மக்கள் என்னும் நூல் வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா வந்து உங்களுக்கான சாகித்ய அகாதமி விருது வாங்கின ஒரு நூலாக வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. எந்த ஆண்டுக்கான சாகித்ய அகாதமி விருது வாங்குச்சு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஷின், பாய்ச்சல் என்னும் சொல்லுடைய வட்டார வழக்குச்சொல் கொடுத்துட்டாங்க. அதோடைய தமிழ் சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. வட்டார வழக்குச்சொல் தான் என்னன்னு பார்த்தோம்னா பாய்ச்சல். அதோடைய தமிழ் சொல் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் பாத்தி. ஓகேங்களா? ஒரு பாத்தி, இரண்டு பாத்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகே, இதுதான் வந்து ஒரிஜினல் தமிழ் சொல். ஸோ வந்து ஒரு பாய்ச்சல் எடு, ரெண்டு பாய்ச்சல் எடுன்றது வட்டார வழக்குச்சொல். ஓகே, நெக்ஸ்ட்டு, மலைப்படுகடாம் எத்தனை அடிகளை உடையது? மலைப்படுகடாம் அப்படின்றது நம்மளுடைய சிலபஸில் இருக்கக்கூடிய ஒரு தான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா 10 பாட்டு 8 தொகைன்னு வந்துட்டாலே அது நம்ம சிலபஸில் வந்துடுறது தான். ஓகேங்களா? ஸோ மலைப்படுகடாம் அப்படின்றது எத்தனை அடிகளை உடையது அப்படின்னு சொல்லி இங்கே கேட்டிருப்போம். ஓகேங்களா? எத்தனை அடிகள்னு பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா 583 அடிகள். ஓகேங்களா? ஸோ மலைப்படுகடாம் அப்படின்றதுடைய இன்னொரு பெயர் இருக்கும். ஓகேங்களா? ஆற்றுப்படை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெயர் வரும். அது என்ன பெயர் அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? எதுக்காக இத்தனை இதை வந்து நான் கமெண்ட் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணும்போது வந்து அந்த பாயிண்ட் வந்து திருப்பி ரீகால் ஆகும். அன்னைக்கு எங்கேயோ கமெண்ட் பண்ணோம்ல அப்படின்னு ஞாபகம் வரும். இல்லையா உங்களுக்கு தெரியலையா கமெண்ட் பாக்ஸில் ஆன்சர் பண்ணுங்கள். மற்றவங்க பண்ணது அன்னைக்கு இதை பார்த்தோம்ல அப்படின்னு கொண்டு சின்ன ஒரு ஸ்பார்க் வந்து எக்ஸாமில் உங்களுக்கு இது மூலமாக யூஸ் ஆனால் கூட நல்லது தான் இல்லையா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். அசைஇ இலக்கண குறிப்பு தருக. அசைஇ இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் பார்க்கலாம். சொல்லிசை அளபடை. ஓகேங்களா? இருக்கிறதே 3 அளபடைகள் தான். ஸோ வந்து அதை வச்சு ஈஸியாக கெஸ் பண்ணிடலாம். இது வந்து உயிரளபடையுடைய வகைகள்னு சொல்லுவாங்க. உயிரளபடையில் 3 இருக்குது. சொல்லிசை, செய்யுள் இசை, இன்னிசை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் செய்யுள் இசை அப்படின்னா என்ன அப்படின்னா உயிர் எழுத்துக்களுக்கு பக்கத்தில் அதோடைய இனமான குறில் எழுத்து வரும். இப்போ ஓ அப்படின்னா அதுக்கடுத்து ஓ வரும். ஓகேங்களா? ஈ அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்கடுத்து ஈ வரும். ஓகேங்களா? இது எல்லாமே உயிர் எழுத்துக்கள். ஸோ உயிர் எழுத்துக்கள் வந்து அது செய்யுள் இசை, அதை வச்சு நீங்கள் கெஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதே வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்னிசை. இன்னிசைனா உம் அப்படின்னு வரும். கெடுப்பதுவும் கொடுப்பதுவும் அந்த மாதிரி வரும். ஓகேங்களா? உம்னு வரும். ஓகேங்களா? இதை வச்சு இன்னிசைன்னு கண்டுபிடிச்சிடலாம். இதே மாதிரி ஈன்னு வந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் என்ன அப்படின்னா சொல்லிசை. ஓகேங்களா? ஈ அப்படின்னாலே என்னது? சிரிக்கிறது தான் சொல்லுவாங்க. ஈன்னு சிரிக்காத, சொல்றதுக்கு வழியை பாரு. ஓகேங்களா? எதுக்கெடுத்தாலும் சிரிச்சுட்டே இருக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஈன்னு சிரிக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஈன்னு சிரிக்காத சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ சொல் அப்படின்னா சொல்லிசை அளபடை. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. மலைப்படுகடாமுடைய பாட்டுடை தலைவன் யார்? மலைப்படுகடாம் அப்படின்றதுடைய பாட்டுடை தலைவன் யார்? ஆன்சர் பார்க்கலாம். நன்னன். நன்னன் அப்படின்றவர் யாருன்னு பார்த்தோம்னா ஒரு குறுநில ஒரு மன்னன் தான் வந்து யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த நன்னன். ஓகேங்களா? இவர் வந்து ஒரு மலைப்பகுதியில் வாழக்கூடியவராக வந்து இந்த இடத்துல காமிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா?
அசையி பொருள் என்ன? அதாவது அசையின்றதுடைய இலக்கண குறிப்பை இப்போ தான் பார்த்துருந்தோம். ஸோ அசையி அப்படின்னா பொருள் என்ன அப்படின்றது நமக்கு தெரியணும். ஸோ வந்து பொருள் என்னன்றதை பார்த்தலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா இலைப்பாரி. ஓகேங்களா? அசையி அப்படின்னா இலைப்பாரி செல்லுங்கள். ஓகேங்களா? நனன்னு நீங்கள் பார்க்கும்போது அந்த இடத்துல இலைப்பாரி செல்லுங்கள் அப்படின்ற மாதிரி வழி நடத்துவாங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். அசையின இலைப்பாரி. ஒப்புடம் முகம் மலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பிலா கூழ் இட்டாலும் உண்பதே அமிர்தம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது. இது பாருங்களேன், இது படிக்கும்போதே வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். ஓகேங்களா? எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க பாருங்களேன். ஒப்புடன் முகம் மலர்ந்தே அப்படின்னு ஃபஸ்ட்டு இது நூல் வந்து பார்த்துட்டு வந்துடலாம். பார்த்துட்டு வந்துட்டு நம்ம இதோடைய பொருள் பார்க்கலாம். நூல் என்னன்னு பார்க்கலாம். நூல் பார்த்தோம் அப்படின்னா விவேக சிந்தாமணி. ஓகேங்களா? நூல் என்னன்னு பார்த்தோம்னா விவேக சிந்தாமணி. ஓகே, இதில் பாருங்கள். ஒப்புடன் முகம் மலர்ந்தே அப்படின்னா விருப்பத்துடன் முகம் மலர்ந்து, உபசரித்து அப்படின்னா வாங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உபசரித்து, உண்மை பேசி மனசில் என்ன பட்டதோ அதை உண்மையை நம்ம பேசி, உப்பிலா கூழ் இட்டாலும், அதாவது நம்மக்கிட்ட வந்து கூழ் தான் இருக்குது, சாப்பாடு இல்லை, விருந்தினர் வந்துட்டாங்க, இருந்தாலும் பரவாயில்ல நம்மள்ட்ட இருந்ததை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு உப்பு நம்மள்ட்ட இல்லைன்னா கூட வெறும் கூழை கொடுத்தால் கூட உண்பதே அமிர்தம். அப்படி வந்து உண்மையை பேசி கொடுக்கும்போது அந்த அமிர்தமானது வந்து எப்படி இருக்குமாச்சு, அந்த நம்ம கொடுக்கக்கூடிய சாப்பாடானது எப்படி இருக்குமா, அமிர்தம் போன்று இருக்குமா. ஓகேங்களா? என்னதான் வந்து நம்ம வந்து ரொம்ப அப்படியே நல்ல விருந்து அளித்து நம்ம மூஞ்சி மாறிட்டா கூட வந்து அது அவங்களுக்கு பயன்படாது. ஆனால் இந்த மாதிரி கொடுத்தா அது வந்து அவங்களுக்கு அமிர்தம் போன்றது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து இது எந்த நூல்? விவேக சிந்தாமணி. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. நன்மொழி இலக்கண குறிப்பு தருக. நன்மொழி இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் பண்பு தொகை. நன்மொழினா என்ன அர்த்தம் அப்படின்னா ஒரு மொழியை வந்து நல்ல மொழின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? நன்மொழினா என்னது? நல்ல மொழின்னு அர்த்தம். அப்போ நல்ல அப்படின்ற பண்பு அந்த மொழிக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ பண்பு இருக்கிறதுனால அது பண்பு தொகை. இன்னொன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா நன்மை கூட்டல் மொழி அப்படின்னு சொல்லி இதை பிரிக்கலாம். மை விகுதி வந்தாலே அது வந்து கண்டிப்பாக என்னன்னு பார்த்தோம்னா பண்பு தொகை. ரெண்டு வழியிலையும் இருக்குது, எப்படி வேணாலும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நன்மொழி அப்படின்னா நல்ல மொழின்னு சொல்லுவோம். ஸோ வந்து ஒரு மொழியை நல்ல என்னும் பண்பு சொல்லியிருக்காங்க. கெட்ட மொழி நல்ல மொழின்னு சொல்கிறது அதோட பண்புகளை குறித்து. ஸோ வந்து பண்பை பற்றி சொல்லியிருக்கனால இது பண்பு தொகை. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. காசிகாண்டம் ஆசிரியர் யார்? 15வது கேள்வி. காசிகாண்டம் அப்படின்றுடைய பாடலுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் அதிவீரராம பாண்டியர். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. அதிவீரராம பாண்டியர் பற்றி என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து முத்து குளிக்கும் கொற்கையுடைய அரசர் தான் வந்து அதிவீரராம பாண்டியர். எந்த நாட்டின் அரசர்னு கேட்டாங்கன்னா கொற்கையுடைய அரசர். ஓகேங்களா? கொற்கை அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஓகேங்களா? முத்துக்கு பெயர் பெற்ற ஊர். ஓகேங்களா? கொற்கை அப்படின்றது வந்து மூவேந்தர்களில் யாரை சாரும்? ஓகேங்களா? யாருடையது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. வாழை இலை விருந்து விழாவை நடத்தி வரும் மின்னசோட்டா தமிழ்ச்சங்கம் எங்கு உள்ளது? வாழை இலை விருந்து விழாவை நடத்தி வருவது வந்து மின்னசோட்டா தமிழ்ச்சங்கம். இது வந்து எங்கே இருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்க்கலாம். எங்கே இருக்குது அப்படின்னா அமெரிக்காவில் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து தான் என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு வாழை இலை விருந்தை வந்து கொடுத்துட்டு வராங்க. ஓகேங்களா? மினசோட்டா தமிழ்ச்சங்கம்.
ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். பலர் புகு வாயில் அடைப்ப கடவுணர் வருவீர் வந்து உளரோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கதவை சத்துவாங்கன்ற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க இங்கே கொடுத்துருக்காங்க. இதோடைய பொருள் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நூல் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம். நூல் வந்து குறுந்தொகை. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். இது என்ன அப்படின்னா பலர் புகு வாயில் அப்படின்னா பலர் புகும் வாயில் அப்படின்னா பலர் வந்து ஒரே நேரத்தில் புகும் வாயில், வாயில்னா வாசல். ஓகேங்களா? ஒரு வீட்டில் வாசலில் பலர் புகுவாங்களாம், ஒரே நேரத்தில் பலர் புகும் அளவுக்கு அந்த வாயில் அவ்வளோ பெருசாக இருக்குமா. அப்படி இருக்கக்கூடிய வாயிலை அடைப்ப அப்படின்னா லாஸ்ட்டில் வந்து வீட்டை வந்து தூங்குறதுக்கு முன்னாடி சாத்தும் போது அடைப்ப கடவுணர் வருவீர் ஒளிரோ அப்படின்னா இந்த இடத்துல கடவுணர் அப்படின்னா என்ன அப்படின்னா உண்ணக்கூடியவர்கள். ஓகேங்களா? சாப்பாடோட பசியோட இருக்கிறவங்க, சாப்பிட வர்றவங்க யாராச்சும் இருக்கீங்களா அப்படின்றது. அப்போ கடவுணர் வருவீர் ஒளிரோ, உண்ணக்கூடியவர்கள் வர இருக்கீங்களா, யாராவது இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு என்ன பண்ணுவாங்களாம், கதவை சாத்துவாங்களாம். அந்த அளவுக்கு வந்து விருந்து வந்து போற்றக்கூடியதாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து எப்படி இது எப்படி நம்ம வந்து இந்த அடிகளை கூட ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா வாயில் அடைப்ப அப்படின்னா அந்த வாயில வந்து என்ன பண்ணுறாங்க, கதவை சாத்துறதுக்கு முன்னாடி, அந்த கதவை சாத்துறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ வந்து ஆக்சுவலாக இது வந்து விருந்தினரோட பண்பு. ஆனால் நம்ம வந்து சின்னதாக ஞாபகம் வச்சுக்கலாம். எப்படி அப்படின்னா லாஸ்ட்டில் வந்து கதவை சாத்த போகும்போது எப்படியும் சாப்பாடு வந்து கம்மியாக தான் இருக்கும். ஓகேங்களா? குறுகிய அளவு தான் இருக்கும். ஸோ குறுகிய அளவு அப்படின்னா குறுந்தொகை, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஆனால் வந்து சாப்பாடு அதிகமாக தான் வச்சுருப்பாங்க. நம்ம ஜஸ்ட் க்ளூக்காக ஞாபகம் வச்சுக்கிறோம். ஆனால் இதெல்லாம் வந்து நம்மளுடைய பெருமைகள், தமிழருடைய விருந்து போற்றுதலுடைய பெருமைகள் இதெல்லாம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். மாறநாயனார் சிவபெருமானுக்கு விருந்து அளித்த செய்தியினை கூறும் நூல் எது? மாறநாயனார் வந்து விருந்து அளித்த செய்தியை கூறும் நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? இது என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நீட்டாக வந்து சொல்லியிருப்பாங்க, அழகாக சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. மாறநாயனார் என்ன பண்ணுவார் அப்படின்னா இளையான்குடி மாறநாயனார் இவரோட பேர். இவர் வந்து வீட்டுக்கு வந்து சிவபெருமான் வந்து போயிருப்பார். ஸோ அவர்கிட்ட வந்து சிவபெருமானுக்கு விருந்து அளிக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் அவர்கிட்ட வந்து தானியம் கிடையாது. தானியத்தை வந்து தானே என்ன பண்ணுவாங்க, வேக வச்சு தான் விருந்து அளிப்பாங்க. ஸோ வந்து தானியம் அவர்கிட்ட இல்லை. அதனால தான் இவர் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா நெல்லை போய் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா அவர் வந்து விதைச்சிட்டு வந்திருப்பார். காலையில் தான் நெல் வளரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விதைச்சிட்டு வந்திருப்பார். அப்போ சாயந்தரம் என்ன பண்ணுவார்னா அந்த நெல்லை ஃபுல்லாக போய் அரைச்சி எடுத்துட்டு வந்து அதை சமைச்சு விருந்து வந்து படைச்சிருப்பார். ஓகேங்களா? ஓகே, இது வந்து எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னு பார்க்கலாமா? ஆன்சர்னு பார்த்தோம் அப்படின்னா பெரிய புராணம். ஓகேங்களா? ஸோ சிவபெருமானுக்கு வந்து அரித்த அந்த விதைத்த நெல்லை எடுத்துகிட்டு வந்து அரிச்சிட்டு வந்து சமைச்சு போட்டவர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா இளையான்குடி மாற நாயனார். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், பெரிய புராணத்தில் இது இருக்குது. ஓகேங்களா? பெரிய புராணத்தின் ஆசிரியர் யாருன்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஷின், கலிங்கத்து பரணி நூலின் ஆசிரியர் யார்? கலிங்கத்து பரணி நூலின் ஆசிரியர் யார்? ஓகே, ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா கலிங்கத்து பரணி வந்து ஜெயங்கொண்டார். ஓகேங்களா? கலிங்கத்து பரணி அப்படின்றது நம்மளுக்கு ரெண்டே ரெண்டு ஸ்டாண்டர்டில் மட்டும்தான் இருக்கும். அதை மட்டும் படிச்சிட்டிங்கன்னா போதும். சிலபஸில் இது இருக்குது கலிங்கத்து பரணி. ஸோ வந்து கண்டிப்பான முறையில் ஒரு கொஷின் எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? கலிங்கத்து பரணின்றதுக்கு நமக்கு ஆல்ரெடி வந்து நம்ம ஓல்டு புக்கில் இருக்கிறதுக்குரியதுக்கும் வீடியோ வந்து உங்களுக்கு கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஓகே, அதையும் பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ பார்க்கலாம். கலிங்கத்து பரணி அப்படின்றது சம்மந்தமாக உங்களுக்கான கேள்வி. கலிங்கத்து பரணியில் வந்து இரண்டு நாடுகள் வந்து சண்டையிட்டிருக்கும். ஓகேங்களா? அதாவது வந்து ஒரு நாட்டை பார்த்து இன்னொரு நாடு வந்து அஞ்சி ஓடும். ஓகேங்களா? அது எந்த நாடு அஞ்சி ஓடும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகேங்களா?
இரண்டு நாடுகள் இருக்கும். ஒன்று சோழ தேசம், இன்னொன்று கலிங்க தேசம். ஓகேங்களா? இதில் வந்து கலிங்க படை வீரர்கள், சோழப்படை வீரர்கள் இரு பேர் தான் போட்டி போடுவாங்க. ஓகேங்களா? அப்படி யாரை பார்த்து எந்த படை நடுங்கி ஓடும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். இட்டதோர் தாமரைப்பூ இதழ் விரித்தல் திருத்தல் போலே வட்டமாய் புறாக்கள் கூடி இரையுண்ணும். இதோடைய ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது ஒரு அடிகளை கொடுத்துட்டு இதோடைய ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஆன்சர் என்னன்னு பார்க்கலாமா? ஆன்சர் பாரதிதாசன். ஓகேங்களா? இதுலேயும் வந்து அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது வட்டமாய், நல்லா பாருங்க, இட்டதோர் தாமரைப்பூ இதழ் விரித்திருத்தல் போலே அப்படின்னா தாமரைப்பூ வந்து இதழ்கள் விரிக்கும் போது அவ்வளோ அழகாக இருக்கும். ஓகேங்களா? தாமரைப்பூ இதழ் விரிக்கும் போது பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அது போல் ஓகேங்களா, வட்டமாய் புறாக்கள் கூடி இரை உண்ணும். ஒரு இரை போட்டோம் அப்படின்னா புறாக்கள் என்ன பண்ணுமா, எல்லாருக்கும் கொடுத்துட்டு சாப்பிடணும்னு நினைக்குமா. அது கூட என்ன பண்ணுது, விருந்தோம்பல் அப்படின்றத கடைபிடிக்குது அப்படின்னு சொல்லியிருக்கவர் யாருன்னா பாரதிதாசன். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து 20 கேள்விகள் வந்து கேட்டிருப்பேன். ஓகேங்களா? 20 கேள்விகளுக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க, உங்களோட மார்க் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பெயர்களோட சேர்த்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை வச்சு நம்மளோட ரேங்க் லிஸ்ட் நம்மளோட டெலிகிராம் சேனலில் கொடுப்போம், செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.